100 வருஷத்துக்கு முன்னால் ட்ரெயினில் நாம் எதை எதெல்லாம் பின்பற்ற வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை எடுத்து செல்லலாம், எதை எடுத்து செல்லக்கூடாது என்றெல்லாம் ஒரு விதி முறைகள் வெளியிட்டிருக்காங்க நம்ம ரயில்வே, இந்தியன் ரயில்வே 100 ஆண்டுகளுக்கு முன்னால். அது இன்னைக்கு பேப்பரில் போட்டு பிரபலம் ஆகிட்டு வருது. எதுக்காக இப்போ பேப்பரில் அதை போடுறாங்க அப்படின்னு சொன்னால், நிறைய விபத்துகள் தீயினாலே ட்ரெயினில் ஏற்படுது. ஒரு ட்ரெயின் என்பது அதனுடைய விலை எவ்வளவு இருக்கும் என்றெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இந்தியாவில் எத்தனை ட்ரெயின் ஓடுதுன்னா அதன் ஒட்டுமொத்த மதிப்பு எத்தனை லட்சம் கோடிங்கிறது தெரியாது. ஒரு ட்ரெயினே எத்தனை கோடிங்கிறது நமக்கு தெரியாது. அவருடைய என்ஜின் என்ன விலை, அதை வந்து ஒரு தீ பிடிப்பதனாலே நஷ்டப்பட்டால் ஒரு ட்ரெயின் டிக்கெட் குறையுமா, நமக்கு ட்ரெயின் வசதி கிடைக்குமா? அப்போ எதை செய்யக்கூடாது, எதை செய்யக்கூடாது என்று சொன்னால் அதனால் நஷ்டம் யாருக்கு? செய்யக்கூடாததை செய்தால் நஷ்டம் நாட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கு நஷ்டம்னா உனக்கு நஷ்டம் தானே. நாம் என்னைக்கு புரிஞ்சுட்டு போகிறோம்? தீப்பற்றக்கூடிய பொருளை நான் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போனால் ட்ரெயின் விபத்துக்கானா எனக்கும் சேர்த்து தானே வரப்போகுது, நீ மட்டும் பிழைக்க போறியா? அப்போ தீப்பற்றக்கூடிய பொருளை எடுத்துக்கொண்டு போகாதீர்கள் என்று அங்கே போட்டிருப்பாங்க. தம் அடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. அந்த புகை பிடிக்கிற போது ஏதாவது விபத்து வரலாம், தீப்பிடிக்க நேரிடும். ஆனால் அந்த ட்ரெயினில் போய் அப்படி ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு அந்த புகையை பற்ற வச்சு இழுத்து அப்படி அப்படி ஜாலியாக அப்படி சேரில் சாஞ்சிக்கிட்டு அந்த சாஞ்சிக்கிட்டு அப்படி அடிக்கிறதுல அது ஒரு சுகம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இது என்ன தடுத்தும் கேட்க மாட்டேங்காங்க. இப்போ தனியாக ஒரு ஸ்கோடு போட்டிருக்காங்க. புகை வண்டிகளில் வந்து ட்ரெயினில் தம் அடிக்கிறவனை பிடிக்கிறதுக்குன்னு தனியாக அரசாங்கம் ஸ்குவாடு. இதையெல்லாம் ஸ்குவாடு வச்சு தான் பிடிக்கணுமா? தம் அடிப்பது குற்றம்னு சொல்லலை, பொது இடங்களை தம் அடிக்கக்கூடாதுன்னு பழக்கம் இருக்குது, அது வேறு. அதுக்காக உன்னை பிடிக்கல. நீ பொது இடம் தம் அடிச்ச புகை போகுது மற்றவனுக்கு இல்லை ஆபத்து இல்லை, உனக்கே ஆபத்து. ட்ரெயினில் புகை பிடிச்சா, ட்ரெயினில் புகை பிடித்தால் தீப்பற்றக்கூடும், தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அது ஒன்று என்பதற்காக. ஆனால் அதுக்கு வந்து ஒரு குழுவை அமைத்து ஒரு ஸ்குவாடு வச்சு அதுக்கப்புறம் தான் பிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் குறைக்கணுங்கிற மனப்போக்கம் தான் நமக்கு வந்து இருக்கிறது. நாம என்றைக்கு இதெல்லாம் திருந்துகிறோமோ, என் பக்கத்தில் ஒரு தம் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ட்ரெயினில், நான் கேட்கணும், செய்யாதீங்க, செய்யக்கூடாது இல்லைன்னு. ஆனால் தட்டி கேட்க நமக்கு பயம். தட்டி கேட்பதற்கு இந்தியாவிலே பயமாக இருக்க. தட்டி கேட்டால் நம்மளால் தட்டி கேட்கப்பட்டவன் யாரோ, என்ன ஓரமோ, அவன் சொந்தக்காரன் யாரோ, என்ன பதவியில் இருக்கானோ என்றெல்லாம் பயந்து போய் யாரும் கேட்பதில்லை.